தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை வந்து விஜய் அறிமுகம் செஞ்சிருக்காரு. மேலேயும் கீழேயும் வந்து இளம் சிகப்பு, நடுவில் மஞ்சள், அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நடுவுலையும் மஞ்சள் பக்கத்தில் ஒரு மறுபக்கம் ஒரு யானையும் இன்னொரு பக்கம் யானையும் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து வாகை மலர் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடி சம்பந்தமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் நேற்று வைரலாச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் வந்து அந்த கொடியை ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. அந்த ரிவ்யூவில் பலவேறு த தகவல் வந்து அதில் வெளிப்பட்டுச்சு. உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த கொடி ஸ்பெயின் நாட்டு கொடியை வடிவமைச்சு வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அந்த கொடியை தான் இந்த கொடி ஒத்திருக்கிறதா வந்து இணையதளத்தில் வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை விவகாரம் வந்து பூதாகரமாக வெடிச்சிருக்குன்னே சொல்லலாம். யானை பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி பயன்படுத்துகிற ஒரு சின்னமாகும். அந்த வகையில் இந்த யானை சின்னம் பயன்படுத்தப்படுவதற்கு அந்த கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. அது சம்பந்தமான ஒரு வழக்கும் போடப்படுவதாக வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு வாகைப்பூ, இது வாகைப்பூவே கிடையாது, இது தூங்கு மூஞ்சி பூ, இது வந்து தென்னாப்பிரிக்கா காணப்படுகிற ஒரு வகை பூ அப்படிங்கிற மாதிரி வெளியில வந்து வ- வலைதளத்தில் வந்து விவாதம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இது வாகைப்பூன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து இல்லை இது வந்து தூங்கு மூஞ்சி பூன்னு சொல்றாங்க. இப்படி விவாதம் தொடங்கி இருக்க நிலையில இன்னொரு பக்கம் ஒரு விவாதம் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர விழா, அந்த பூவை சுற்றி இருக்க நட்சத்திரங்கள் வந்து மொத்தம் இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல அஞ்சு வந்து ம- நீல நிறத்திலும் மற்ற எல்லாமே வந்து ஆஹ், பச்சை நிறத்தில் வந்து இருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இணையதளவாசிகள் வந்து விளக்கம் கொடுத்துட்டு வராங்க. சிலர் பைபிளை சுட்டி காட்டியிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்ட சூழ்நிலை ஒரு முக்கியமான ஒரு சம்பவமும் அங்கே அரங்கேறிக்கிறது. அதாவது விஜய் அவர்கள் வந்து தன் தாயாரை வந்து அவமதித்து விட்டதாக வந்து இணையதளத்தில் வந்து பரப்பிட்டு பரப்பிட்டு வராங்க. அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடந்ததுன்னு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து ஆஹ், அரங்கத்தில் வந்து கொடி அறிமுகப்படுத்தி விட்டு பத்திரிகையாளர்கள் இருந்த பக்கம் வந்து அவர் வந்தார். வந்துட்டு கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு செல்வதற்காக முற்பட்டார். அப்போ வந்து எல்லோரும் வந்து விஜயனா விஜயனா என்று கத்த தொடங்கினாங்க. அந்த சத்தத்தாலும் பக்கத்தில் இருந்த ரசிகர்கள் கொடுத்த சத்தத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அரங்கமே வந்து யார் பேசுறதும் யாருக்கும் கேட்காத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் வந்து விஜய் அவர்கள், விஜயோடைய அம்மா வந்து ஆஹ், விஜயை வந்து கை கொடுக்க முயன்ற போது அவர் வந்து வேகமாக போன மாதிரி ஒரு ஆஹ், காட்சி வந்து வெளிப்பட்டுச்சு. மற்றபடி வந்து அதில் எந்த விதமும் நடக்கலைங்கிறத விஜய் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த விழாவில் தொடக்கத்தில் விஜய் வந்து அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது க- ஒரு வார்த்தை வந்து சொல்வார், இந்த விழாவுக்கு வந்த எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து ரொம்ப நன்றி, எங்க எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு அவங்க வந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் தெரிவிச்சிருந்தார். ஆஹ் இந்த வீடியோவும் சோசியல் தரப்பில் வந்து மீடியாவில் வந்து பரவ பரவலாக வந்து பேசப்பட்டு வருது. ஆஹ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சி கொடி, ஆஹ் அந்த அறிமுக விழா மற்றும் நிகழ்ச்சி சம்பந்தமான விஷயங்கள் வந்து வலைதளங்கள் வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு வகையில் வந்து பேசப்பட்டு வருது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.